வெயிலில் காய வச்சாலும் லவங்கம், நொச்சி இலை, பிரிஞ்சி இலை இந்த மாதிரி போட்டும் பயிர் பச்சைகளில் வண்டு வருதா? ஒரு வருடம் ஆனாலும் வண்டு பிடிக்காமல் எப்படி அதை ஸ்டோர் பண்ணுறதுன்றது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. இப்போ நாங்கள் வந்து ஒரு மூணு நாலு மாதத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி pulses cereals எல்லாம் வாங்கி வச்சுப்போம். இந்த பட்டாணி, மூக்கடலை, ராஜ்மா, அதே மாதிரி பச்சை பயிறு, இந்த மாதிரி எல்லாம் இந்த மாதிரி வாங்கும் போது நம்ம ஒரு ஒரு மாதத்தில் கூட சில டைமு வண்டு வர ஆரம்பிச்சிடும். அதனால் இந்த ஸ்டவ்வில் வாணலியை வச்சு இந்த பயறுகளை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்ல ஒரு மிதமான சூட்டில் வறுக்கணும். நீங்கள் கையை தொட்டு பார்த்தீங்கன்னா அந்த கொதிக்கணும் நமக்கு அந்த சூடு, அந்த அளவுக்கு மிதமான சூட்டில் வச்சு பொறுமையாக வறுத்து எடுக்கணும். இன்னொன்று, அது கலரும் மாறக்கூடாது, அதில் அதிகமாக அந்த கருப்பு தன்மையும் வரக்கூடாது. இப்போ பாருங்கள், மூக்கடலை வறுத்தாச்சு, பட்டாணி வறுத்தாச்சு, வெள்ளை பட்டாணி. இப்போ இது நாட்டு மொச்சை, வெள்ளையும் கருப்பும் கலந்தது, இதையும் இந்த மாதிரி வறுத்து எடுத்துடலாம். அதே மாதிரி நம்ம ப்ரீடட் மொச்சை, அந்த பர்மா மொச்சைன்றது இந்த மாதிரி. ராஜ்மாலாம் வந்து அதிகமாக சூட்டில் போட்டு வறுக்கணும்னு இல்லை, ராஜ்மா வந்து அவ்வளோ சீக்கிரமாக வண்டும் பிடிக்காது. இந்த மாதிரி காராமணியெல்லாம் கூட அவ்வளோ சீக்கிரம் வண்டு பிடிக்காது. இதெல்லாம் லைட்டாக சூடு பண்ணி எடுத்து வச்சிடலாம். நம்ம என்ன தான் வெயிலில் காய வச்சாலுமே இது எல்லாமே வந்து வண்டு வரதான் செய்யுது. இது வந்து பச்சை பருப்பு, பாசி பருப்பு, இது வந்து நாட்டு பயிர், நல்லா பொடிசாக இருக்கும், நல்லா வாசமாக இருக்கும். ஃபஸ்ட் நம்ம வறுக்க வறுக்க அது என்னமோ கொஞ்சம் அழுத்தம் தெரிகிற மாதிரி இருக்கும் இந்த பருப்பு வகையெல்லாம். அதுக்கப்புறம் போக போக அது நல்லா லேசாகி வறுப்படும். அந்த ஸ்டேஜில் எடுத்து வச்சிடணும். நீங்கள் பாயாசம் செய்கிறதா இருந்தாலும், சாம்பார் வைக்கிறதா இருந்தாலும், கூட்டுக்குனாலும் அதை செய்யலாம். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே ராஜ்மாவை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் அந்த சூட்டில் கலந்து வச்சு எடுத்து வச்சிடுறேன். இப்போ இதை வந்து நம்ம ஸ்டோர் பண்ணுறது தான் ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும். இது எல்லாமே குலுக்கி விட்டு குலுக்கி விட்டு நல்லா ஆற வச்சுருங்க. இல்லை பெரிய ட்ரேஸ் இருந்ததுன்னா அதில் கொட்டி நீங்கள் நல்லா ஆற வச்சிடலாம். கொஞ்சம் கூட அதில் சூடு இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நல்லா ஆறின பிறகு பாருங்கள், இப்போ தொட்டு பார்த்தா அந்த சில்னஸ் தெரியணும். ஆறின பிறகு நீங்கள் அது அந்த கண்டெய்னர்ஸில் கொட்டி ஸ்டோர் பண்ணிவிடுங்க. இப்போ மூணு கிலோ ரெண்டு கிலோ அந்த மாதிரி கூடுதலாக வாங்குறீங்களா, இதை வந்து பெரிய கண்டெய்னரில் போட்டுட்டு நம்ம டெய்லி யூசேஜ்க்கு வந்துட்டு கொஞ்சமாக சின்ன கண்டெய்னரில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ பட்டாணி பாருங்கள் அதிகமாக இருக்குது, நான் பெரிய கண்டெய்னரில் சேர்த்துட்டு எனக்கு டெய்லி யூசேஜுக்கு இதை சேர்த்துக்கிறேன். தினமுமே காலையில் ஒரு கைப்பிடி அளவுக்கு இந்த மாதிரி பயர் வகைகள் குழந்தைகளுக்கு சுண்டல் செய்து, இல்லை நாம் பெரியவங்க முதல் கொண்டு யாருனாலும் சாப்பிடலாம். சாயங்கால வேலைகள்லையும் சாப்பிடலாம். ரொம்ப வந்து சத்து புரோட்டீன் நிறைந்த உணவு வகைகள். அதனால் நாம் இதை வாங்கி வச்சு ஸ்டோர் பண்ணி நம்மளுடைய அன்றாட உணவில் சேர்த்துக்கணும். உங்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். நான் வந்து இதே மெத்தட் தான் ரெகுலராக ஃபாலோ பண்ணுறேன். ஒரு வருடம் இருந்தாலுமே ஒரு வண்டு கூட வந்ததே இல்லை. ரெண்டு வருடம் ஆனாலும் அப்படி தான் இருக்கும். செய்து பாருங்கள். நன்றி.